Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். KKR versus Delhi match முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே 200 200ன்றது கம்மியாயிருச்சு இன்னைக்கு. 230 240 எல்லாம் பார் ஸ்கோரை தாண்டி போயிட்டு இருக்க ஒரு வேலையில ஒரு பவுலிங் டாமினன்ட்டான டேவை பார்த்தது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த மேட்சை பத்தி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் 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 சந்தோஷ்.
ஒரு பவுலிங் டாமினன்ட் டேவை பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு சார் இன்னைக்கு?
எனக்கு வந்து இன்னைக்கு தான் ஐபிஎல் மேட்ச் பாக்குற மாதிரி இருந்தது.
ஓகே
ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஐபிஎல் மேட்ச் பார்த்து தான் பழக்கம்.
okay okay
இது வரைக்கும் பார்த்ததுதான் அந்த 220, 240, 250, 270 இப்படி எல்லாம் ரன்னை பார்த்து வெறுத்து போச்சு.
okay
ஆக்சுவலா to be frank with you, I was thinking of quitting வாட்சிங் ஐபிஎல் கிரிக்கெட். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருந்தது.
okay
இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு என்ன நீங்க கேட்டீங்கன்னா மேன் ஆஃப் the match ஒரு அவார்டு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் வந்து பரத் அருண் ஆஃப் KKR bowling கோச்சுக்கு தான் கொடுப்பேன்.
okay okay
என்ன point one. Point two, full credit to KKR உடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு.
okay
ஏன்னா அந்த ஈடன் கார்டன்ஸ்ல இன்னைக்கு வந்து அவங்க வந்து எக்ஸலண்டா அந்த பிச் ப்ரிப்பரேஷனுக்கு அவங்க இது பண்ணிருக்காங்க. இந்த கொஞ்சம் அந்த இப்ப இன்னைக்கு இருக்கிற அந்த ட்ரெண்டை பார்த்துட்டு இந்த 250 ரன் மனசுல வச்சுட்டு ஒரு பாழாந்தரையா ஒண்ணு ஒரு பிச்சு போட்டு கொடுங்கன்னு கேட்காம எக்ஸலண்டா ஒரு ஸ்போர்ட்டிங் விக்கெட் போட்டிருந்தாங்க. அது full credit to Gambhir and co Pandit ஆகட்டும், எல்லாருக்கும் அந்த ஃபுல் கிரெடிட் கொடுக்கணும்.
okay okay
Bowling coach has done an excellent job. எனக்கு ஒரு எப்பவுமே பரத் அருணோட வந்து அவரோட ஒர்க் எத்திக்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் கொஞ்சம் உழைப்பாளி.
okay okay
அவர் இந்த சாஸ்திரியோட டீம்ல அவர் இந்தியன் டீமுக்கு இருக்கும்போது கூட அவர் போலிங்கை பொறுத்த வரைக்கும் ஷமி மாதிரி ஆட்களை வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்த ஃபுல் கிரெடிட் அருணுக்கு உண்டு.
okay
இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பங்களிப்பு வந்து எக்ஸ்ட்ராடினரியா கண்ணுக்கு தெரிஞ்சது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வைடு யார்க்கர் தான் இனிமேல் வாழப்போகுது அப்படின்னு இருந்த ஒரு நிலைமையை மாத்தி ஸ்டம்ப் அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டம்ப் அட்டாக் பண்ண வச்சு அதை வந்து அந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரவுண்ட் விக்கெட் கொண்டு வந்து போட வச்சு ரவுண்ட் விக்கெட் போட்டு இன்டு the பாடி அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு கிரிப்பிள் பண்ணிட்டாங்க டெல்லி பேட்டிங்க.
ம் ஓகே ஓகே
டெல்லி பேட்டிங்கை வந்து ஒண்ணும் இல்லாம உரு தெரியாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவர் வந்து Starc வந்து ஸ்டார்க்கை பத்தி அப்புறம் பேசலாம், அவரோட அனாலிசிஸ் பத்தி. ஆனா அவரே கூட ரவுண்ட் விக்கெட் போட்டு அந்த விக்கெட் எடுத்தாரு, மெகருக்கு விக்கெட்டை.
ஓகே
அது நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டு the பாடி கொண்டு வந்துட்டு அந்த மிட் விக்கெட்ல பிளிக் ஆட போக வச்சு எடுத்துட்டு போனது வந்து டிப்பிக்கல் வந்து ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒரு ஹோம் ஒர்க் பண்ணிருக்காங்க, ஒரு ப்ரீ பிளான்டா உள்ள கிரவுண்டுக்குள்ள இறங்கி இருக்காங்கிறத காட்டுது.
ஓகே
Full credit to KKR man.
கண்டிப்பா சார். ஸோ இது கரெக்டாக வந்தீங்க, டெல்லியோட பேட்டிங்கை வந்து அப்படியே கிரிப்பிள் பண்ணிட்டாங்கன்னு அதுதான் பேசணும்னு நினைக்கிறேன். டெல்லி வந்து கொஞ்சம் செட் ஆகி நல்லா வர்றதுக்கு காரணமாகவே இருந்தது அவங்களோட ஓப்பனிங். பர்டிகுலராக மெக்கருக்கு வந்ததுக்கப்புறம் அவரோட இன்டென்ட்ன்றது பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு, பயங்கர எக்ஸ்ப்ளோசிவாக இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் அப்படி இருக்காங்க.
எல்லா பாலும் அடிக்க போகணும்ன்ற இன்டென்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுதான் இன்னைக்கு அவரை அடிக்க வச்சதும் அதுதான், இன்னைக்கு அவுட் ஆக்குனதும் அதுதான். அந்த சுச்சுவேஷனை பார்த்து அடிக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு விளையாடலாமா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்?
அந்த ஒரு ஏதோ ஒரு படத்துல வந்து இந்த சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும்னு அடிப்பாங்க தெரியுமா, ஒரு பாட்டுல வரும், கமல்ஹாசனோட ஒரு படம் மூன்றாம் பிறைன்னு நினைக்கிறேன்.
Okay okay
அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு பேட்டிங் வந்து ரொம்ப சீக்கிரம் சாயம் வெளுத்துரும். இன்னைக்கு வெளுத்துடுச்சு.
okay okay
நீங்க அதாவது ஒரு நாள் ஒரு போலிங் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு உண்டான தேவையான ஹோம்ஒர்க் பண்ணி நல்ல வெல் பிளான்டா உள்ள போலர்ஸ் இறங்கினாங்கன்னா எவ்வளவு பெரிய பேட்ஸ்மேன் இருந்தாலும் சரி அடிதடி பேட்ஸ்மேனை வந்து ஒண்ணும் இல்லாம பண்ண முடியும். அது இன்னைக்கு கிளியரா ப்ரூவ் ஆயிடுச்சு. அது ஸ்டப்ஸ் ஆகட்டும் மெக்கர்க் ஆகட்டும் ரெண்டு பேரும் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியல.
okay.
அது ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது வரைக்கும் நான் பேசிட்டு இருந்த முன்னாடி இருந்த இன்டர்வியூல கூட நம்ம சொல்லியிருக்கோம், போலர்ஸ் வந்து ஏன் ஒரு புதுசா ஒண்ணு ட்ரையே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சே திருப்பி அதே மாதிரி போடுறாங்க, திருப்பி திருப்பி ஸ்லாட் போட்டு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம்.
ஆமா.
அது ஏதோ ஒரு பேய் பிடிச்ச மாதிரி அந்த வைட் யார்கர் வந்து சேர்ந்தது. அந்த white yorker வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேமே குட்டிச்சோரா போச்சு.
Okay okay
ஸ்டம்பட்டாக் பண்ண போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு பால் இல்லைன்னா ஒரு பால் விக்கெட் உண்டு. அது இன்னைக்கு கிறிஸ்டல் கிளியரா ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னைக்கு மெக்கர்க மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஆடலாம், நம்மளும் கை தட்டலாம் அவர் அடிக்கிற சிக்ஸை பார்த்துட்டு, பட் கன்சிஸ்டன்டா எல்லாம் பண்ண முடியாது.
okay
ஒரு நல்ல போலிங் டீம் அவங்க நினைச்சா இந்த மாதிரியான பேட்ஸ்மேன்ஷிப்பை எக்ஸ்போஸ் பண்ண முடியுங்கிறத நீங்க தரவா ப்ரூவ் பண்ணிட்டாங்க KKR.
okay Okay sir. இன்னொரு சைடு கேகேஆரோட பவுலிங் யூனிட் பத்தி பேசும்போது முக்கியமானது வந்து வருண் சக்கரவர்த்தி. அவரோட கொஞ்சம் ஆஃப் ஃபேஸா இருந்தாரு. அதுக்கு வந்து கேகேஆர் கொஞ்சம் கன்சர்னா இருந்துச்சு. இன்னைக்கு திருப்பியும் அவர் கம்பேக் கொடுத்துட்டாரு. எப்படி என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க சார்? இல்ல ஒரு சின்ன அவரை பத்தி சார்.
வருண் சக்கரவர்த்தி என்ன எக்ஸலண்ட் போலர். இந்த நடுவில் கொஞ்ச நாள் ரன்ஸ் போனாரு. அது காரணம் என்னன்னா இதே மாதிரி இந்த பேட்டிங்கோட இந்த ஸ்டைல் தான்.
Okay
அதனால வேற வழி இல்லாம அவரையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து முதல்ல டாப் ஆர்டர் வந்து பெண்டு கழட்டின உடனே இவரோட போலிங் வந்து நல்லா எடுபட்டு அவர் அழகான டைம்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
okay
கிரெடிட் டு ஸ்ரேயாஸ் ஐயர் கூட சொல்லணும். ஏன்னா ஒரு 10 ஓவர் வரைக்கும் அவர் ஹோல்ட் ஆன் பண்ணாரு.
okay
அவர் முன்னாடி கொண்டு வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணாம கொஞ்சம் லேட்டரா தான் கொண்டு வந்தாரு.
okay
அவர் பியூட்டிஃபுல்லா போட்டாரு. பரத் அருண் கிட்ட ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இந்த வருண் சக்கரவர்த்தியை ரூமு கூட்டு போயிட்டு உள்ள தனியா ஒரு தாப்பா போட்டு உள்ள உட்கார வச்சு தினம் ஒரு 10-15 நிமிஷம் அவருக்கு கிச்சு கிச்சு பண்ணி சிரிக்க வைக்கணும்னு வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா அவர் முகத்துல சிரிப்புங்கிறதே இல்லைங்க.
okay.
இப்படி விக்கெட் எடுக்கிறாரு, இந்த மாதிரி போடுறாரு, ஒரு சிரிப்பே இல்லாம பாபான்னு இந்த திருவிழால தொலைஞ்சு போன குழந்தை மாதிரியே முகத்தை வச்சுட்டு இருக்காரு.
ஒருவேளை அவரோட கோ ஸ்பின்னரோட இது இருக்குமா சார்?
இன்னும் கொஞ்சம் இன்னும்
அவரோட கோ ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் அப்படிதான் இருக்காரு. 13, 15 வருஷமா பாத்துட்டு இருக்கோம், அப்படியே தான் இருக்கும்.
அவர் அப்படியே தான், அவர் அப்படியே தான். அது ஒருவேளை அதோட இன்ஃபுளுன்ஸா கூட இருக்கலாம், நீங்க சொல்றது கரெக்ட். பட் இவரெல்லாம் இந்த ஜாலியா இருக்கிற ஆள்.
கரெக்ட்.
நீங்க தனியா ஒரு இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா ஜாலியா பேசுற ஆளு. பட் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரிலாம் ஜாலியா இருக்கலாம் அவரு சிரிச்சு சிரிச்சுட்டு. Anyway, coming to the bowling, எக்ஸலண்டா போட்டாரு. அதே தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் எந்த ஒரு இன்னோவேஷனுமே எடுக்கல. கரெக்டான ஸ்டம்ப் அட்டாக், ஸ்டம்ப் அட்டாக்ல இப்படியும் அப்படி இப்படி அப்படி அப்படியே கவிதை பாடினாரு. ரிஷப் பந்துக்கு தண்ணி காமிச்சாரு பாருங்க இன்னைக்கு.
கண்டிப்பா.
ரிஷப் பந்த் வந்து இன்னைக்கு வந்து நான் அவுட் ஆகி தான் தீர்வேங்கிற முடிவோட உள்ள பேட்டிங் ஆடிட்டு இருந்தாரு. அது நீங்க பாத்தீங்கன்னா, அதுவும் ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தண்ணில தூக்கி வெளியே தூக்கி போட்ட மீன் மாதிரி துள்ளாரு ஒரு வருண் சக்கரவர்த்தி.
கண்டிப்பா.
அவர் என்ன பண்றதுன்னே தெரியல, கையில பால் நிக்கல, அப்சல்யூட்லி ஆஃப் கலர் இன்னைக்கு ரிஷப் பந்த். அப்ப மேட்ச் கன்சீட் பண்ண மாதிரி தான் தோணுச்சு எனக்கு.
Okay sir. So இன்னொரு முக்கியமான விஷயம், கேகேஆரோட பவுலிங்ல வைபவ் அரோரா மாதிரியான யங்ஸ்டர் அவ்வளோ நல்லா பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. பட் அவங்களோட costliest pick of the IPL வந்து இன் சோஃபார் இன்னும் பெருசா எந்த இம்பாக்ட்டுமே பண்ணல. நிறைய பவுலர்ஸ் அடி வாங்குறத பாக்குறோம். இன்னைக்குமே குல்தீப் யாதவ் அவர் அட்டாக் பண்றதை பாக்குறோம். ஸோ எப்படி பாக்குறீங்க சார் ஸ்டார்க்கோட இந்த விஷயத்த?
ஸ்டார்க்க கேக்குறீங்களா?
ஆமா, ஸ்டார்க் தான்.
ஸ்டார்க் வந்து இனிமேல் தான் அவர் இந்த மாதிரியான ஐபிஎல் போலிங் எப்படிங்கிறத கத்துக்கணும்.
Okay
சரி, அவரோட போலிங் வந்து இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிபிக்கல் ஆஸ்திரேலியன் கண்டிஷன் போலிங் தான் இருக்கு அவருக்கு. இந்த 3 quarter லெங்க்த போடுறாரு, பவுன்சி ட்ராக்ல எப்படி போடணுமோ அந்த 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 மாதிரியான போலிங்ல தான் இருக்காரு.
okay
நம்ம Indian ட்ராக்ல எப்படி போடணுங்கிறதுக்கு இன்னும் அவர் கரெக்டா வந்து அந்த குரூவ்ல வந்து செட் ஆகல அவரு, அப்படிதான் சொல்லணும் அது.
okay okay
ஏன்னா அவரோட போலிங்கை நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒன்றும் பெரிய இன்னோவேஷன்லாம் எதுவுமே பண்றது இல்லை.
okay.
அவர் கரெக்டா அவர் போடுறது வந்து அவன் வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல இதே போலிங் போட்டாருன்னு வைங்களேன், அவர் அன்பிளேபிளா போகும்.
வேற மாதிரி. ஓகே.
ஆமா, இந்த கண்டிஷன்ல இந்த லென்த் அப்படியே நின்ன இடத்துல இருந்து ஒரு ஸ்லைட்டா கொஞ்சம் பின்னாடி போயிட்டு பிக் பண்றாங்க, அப்படி இருக்கு.
ஓகே.
அந்த அந்த அளவு தான் வருது. ஏன்னா இங்க முட்டிக்கு மேல நம்மளுக்கு இடுப்பு மேல ரைஸ் ஆக போறது இல்லை.
கண்டிப்பா.
அவரோட லென்த் வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ல இங்க இருக்கும், அவ்வளவு ஈஸியா ஆட முடியாது.
ஓகே
பட் அவருடைய அதனாலதான் அவர் வந்து is getting expose.
Okay.
பாவம் ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. பட் அவரை மாதிரி ஒரு அந்த லெவல்ல இருக்கிற ஒரு போலர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் உட்காந்து போலிங் கோச் கிட்ட பேசலாம், இந்த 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 ஒரு 10-15 மேட்சுக்கு நான் எப்படி மாறிக்கணும் அப்படின்னு பண்ணலாம். மேபி அவர் வந்து பேஸ் காம்ப்ரமைஸ் பண்ணலாம், கொஞ்சம் பேஸ் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம், லைன் அண்ட் லெங்த் மெயின்டைன் பண்ணலாம், ரவுண்ட் விக்கெட் போடலாம், கொஞ்சம் ஒரு பேக் ஆஃப் the arm போடுறதுக்கு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம், சம்திங் ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். அவ்வளவு சச் அன் எக்ஸ்பீரியன்ஸ் போலர் நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு போட்டுட்டு இருக்காரு. அதுதான் தப்பா தெரியுது இங்க.
Okay sir. கடைசியா பேசணும்னா கேகேஆரோட பேட்டிங் இன்னைக்கு பெருசா ஒன்றும் குறையில்லை. நல்ல டார்கெட்டை எப்படி அடிச்சு முடிக்கணுமோ அப்படி அடிச்சு முடிச்சுட்டாங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் அவங்களோட ஓப்பனிங் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. சால்ட் அண்ட் நரேன் செட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்லா அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒன் டவுன்ல அவங்களுக்கு சில கன்சர்ன்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஸ்டார்டிங்ல ரகுவன்ஷி வந்தாரு, நல்லா தான் ஆடிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ திடீர்னு ரிங்கு சிங் வர்றாரு, ஸ்ரேயாஸ் ஐயர் வர்றாரு, வெங்கடேஷ் ஐயர் வர்றாரு. அந்த அளவுக்கு இன்னும் அவங்களோட அந்த மிடில் ஆர்டருக்கான தேவை இல்லாததுனால அது எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கா, இல்ல என்னைக்காவது தேவைன்னு வரும்போது இது கொஞ்சம் பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா தேவைன்னு வரும்போது கொஞ்சம் பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப டூ மச் ஆஃப் டிங்கரிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரிங்கு சிங் ஒன் டிராப் கொண்டு வந்தது வந்து மேபி அகர்கர் மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து ஒரு சின்ன ஒரு இண்டிகேஷன் கூட இருந்திருக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் அவருக்கு வந்து அவரை கொஞ்சம் பேட்டிங்க்கு எக்ஸ்போஸ் பண்ணுங்க, ஆடட்டும், அவருக்கு பேட்டிங்கே கிடைக்க மாட்டேங்குது, is in the reckoning அப்படிங்கிற மாதிரி கூட ஏதாவது ஒரு இண்டிகேஷன் இந்தியன் செலெக்ஷன் டீம்ல இருந்து, செலெக்ஷன் கமிட்டில இருந்து வந்திருக்கலாம். இவங்களும் கொஞ்சம் they were sitting on very comfortable level. அது அந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் ஒன் டிராப் இறக்கிருக்கலாம். பட் ஒன் டிராப் இறக்கினது தப்புன்னு தோணுது, அவுட் ஆயிட்டார்.
ஆமா சார். அதுவும் டக்குன்னு திடீர்னு வேற ஒரு பொசிஷன்ல வந்தோடனே வேற மாதிரி தான் ஆடினாரு. ஸோ பார்க்கலாம் சார். டெல்லி வந்து ஒரு நல்ல செட் ஆயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு ஒரு லாஸ் இருக்கு. கேகேஆர் நல்லா போயிட்டு இருக்காங்க. கேம் கோஸ் ஆன் ஆகிறப்ப எப்படி இருக்க போகுது, டோர்னமெண்ட் எப்படிலாம் வரப்போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir, thank you so much sir, thank you.
Thank you.